நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Salem உடையாப்பட்டி பைபாஸு கந்தாசிரமம் பக்கத்திலேயே பத்து சென்ட் நிலம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Salem உடையாப்பட்டி பைபாஸு கந்தாசிரமம் பக்கத்தில் பத்து சென்ட் நிலம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது சென்டில் தாங்க இருக்குது, சதுரடியில் இல்லை, சென்டில் தான் இருக்குது. ஆனால் அவங்க விலை சொல்கிறது பார்த்தீங்கன்னா சதுரடியில் விலை சொல்கிறாங்க. ஒரு சதுரடி விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா சொல்கிறாங்க. பஞ்சாயத்து ரோடு டச்சிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பத்து சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வழியாக தாங்க நம்ம போகணும். வழியை காமிச்சிட்ருக்குறோம். இல்லை எங்களுக்கு இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடம் வாங்கிக்கிங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Salem உடையாப்பட்டி பைபாஸு கந்தாசிரமம் பக்கத்திலேயே பத்து சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சென்டில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க, சதுரடியில் இல்லை. ஆனால் இவங்க விலை சொல்கிறது சதுரடியில் தான் விலை சொல்கிறாங்க. ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவாங்க. பஞ்சாயத்து ரோடு டச்சிலே இருக்குதுங்க. இந்த இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. வந்து இடத்த பாருங்கள். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.